கனடாவின் நோர்ச்சோக் பகுதியில் ஒரு கட்டுமான தளத்தில் ஏற்பட்டிருக்கின்ற துயரமான விபத்து ஒன்றிலே ஐம்பது வயது மதிக்கத்தக்க தொழிலாளி ஒருவர் கொங்கிரீட் ஸ்லாப் ஒன்று விழுந்ததிலே உயிரிழந்திருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த சம்பவமானது கடந்த திங்கட்கிழமை காலை எட்டு மணி இருபது நிமிடம் அளவிலே நடந்திருக்கின்றது. டொர்யோக் டிரைவ் மற்றும் வெஸ்டர்ன் ரோடுக்கு அருகிலே ஒரு பணித்தளத்தில் தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. குறிப்பாக இது தொடர்பாக தற்போது மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் விசாரணையை தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக டி கே எல் குரூப் எனப்படுகின்ற நிறுவனத்திற்கு சொந்தமானதாக அடையாளம் காட்டப்பட்ட குறிப்பிட்ட விபத்து நடந்த கட்டடத்திற்கு வெளியே பல போலீஸ் வாகனங்களும் தடயவியல் அடையாள சேவை வாகனங்களும் நிறுத்தப்பட்டிருந்தது என்றும் இந்த விபத்து கட்டுமான துறை பாதுகாப்பு குறித்து மீண்டும் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது என்றும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரினுடைய விசாரணைகளை தொடர்ந்துதான் மேலதிக தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.